வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கவிதை பேழை தேம்பாவணி வீரமாமுனிவர் எழுதிய இந்த செய்யுளை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த வீரமாமுனிவர் எழுதிய செய்யுள்ல என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிறவரை பத்தி இந்த செய்யுள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவிற்கு வந்து முன்னாடி தோன்றியவர் தான் இந்த திருமுழுக்கு யோவான் அப்படிங்கிறவர். அவரை வந்து அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். ஆனா வீரமாமுனிவர் வந்து அவருக்கு என்ன பேர் காப்பியத்துல குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா கருணையன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. இவர் வந்து ஒரு காட்டுல வந்து அவங்க அம்மாவோட வசித்து வர்றாரு. அவங்க அம்மா பேரு என்ன அப்படின்னா எலிசபெத் அம் எலிசபெத் அவர்கள். அவங்களோட காட்டுல வ- வாழ்ந்து வரும்போது ஒரு நாள் அவங்க அம்மா வந்து இறந்துடுறாங்க. ஸோ ஒரு அம்மா இறந்த துயரத்தை வந்து யாராலையும் எந்த அளவுக்கு ஈடுகட்ட முடியாது அப்படிங்கிறத இயற்கை கூட இயற்கையும் அவர் கூட பங்கு கொண்டு கலங்கி வருத்தப்பட்டது மாதிரி சொல்லி இந்த பாடல்ல வந்து சித்தரித்து நமக்கு காட்டியிருக்காங்க. இந்த செய்யுள்ள மொத பாடல்ல பத்தின விளக்கத்தை நம்ம மொத பார்ப்போம். அடுத்து அந்த செய்யுளும் பொருளும் உங்களுக்கு சேர்த்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் இதுல வர்ற மொத பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, கருணையன் தன் மலர் போன்ற கையை குவித்து பூமி தாயே என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக என்று கூறி குழியினுள் அழகிய மலர் படுக்கையை பரப்பினான். இவ்வுலகில் செம்மையான அறங்களை எல்லாம் தன்னுள் பொதிந்து வைத்து பயனுள்ள வாழ்க்கை நடத்திய தன் அன்னையின் உடலை மண்ணிட்டு மூடி அடக்கம் செய்து அதன் மேல் மலர்களையும் தன் கண்ணீரையும் ஒரு சேர பொழிந்தான். இப்ப இந்த பா பொருளை வந்து பார்த்தாச்சு. இதுல உங்களுக்கு என்ன புரியுது? அதாவது தன் மலர் போன்ற கையை குவித்து பூமி தாய்கிட்ட கேட்கிறார், என் அன்னையின் உடலை நீ அன்போடு காத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழியில நம்ம மூடுவாங்கல்ல, அது மாதிரி குழியினுள் அழகிய மலர் படுக்கையை பரப்பி அவங்க அம்மாவுக்கு ஒரு உவமையை சொல்றாங்க. இவ்வுலகில் செம்மையான அறங்களை எல்லாம் தன்னுள் பொதிந்து வைத்து பயனுள்ள வாழ்க்கை நடத்திய என் அன்னையின் உடலை மண்ணிட்டு மூடி அடக்கம் செய்து, அவங்க உடலை மண்ணிட்டு மூடி அடக்கம் செய்து அதன் மேல் மலர்களையும் தன் கண்ணீரையும் ஒரு சேர பொழிந்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம அந்த செய்யுள் பார்ப்போம். செய்யுள் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த விளக்கத்தையும் நான் சேர்த்தே உங்களுக்கு சொல்றேன். கையை குவித்து பூவே, தன் மலர் போன்ற கையை குவித்து பூமி தாயே அப்படின்னு சொல்றாங்க. பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்கென்று ஆம்பூஞ் சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இனிதிலுள் அடக்கி வாய்ந்த ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கண்ணீர் பொழிந்தான் மீதே. அதாவது அவனோட பூ போன்ற கையை குவித்து பூமி தாயே என் அன்னையின் உடலை நீ அன்போடு காப்பாயாக அப்படிங்கிறது அந்த மொத இதுக்குரிய விளக்கம். சேக்கையை பரப்பி இங்கன் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக. அதாவது அனைத்து அறங்களையும் செம்மையான அறங்களை எல்லாம் தன்னுள் பொதிந்து வைத்து பயனுள்ள வாழ்க்கை நடத்திய தன் அன்னையின் உடலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஆக்கையை அடக்கி பூவோடு அழுங்கநீர் பொழிந்தான் மீதே. அவங்க அம்மாவோட உடல்ல என்ன செய்யறாங்கன்னா குழியில போட்டு வச்சு அதுக்கு மேல பூ வந்து வச்சு மூடுறாங்க. அது கூட அவன் கண்ணீரும் சேர்ந்து படுது. அதைத்தான் என்ன சொல்றாங்க, அழுங்கநீர் பொழிந்தான் மீதே. ஸோ இதுக்கு பொருள் பார்ப்போமா? சேக்கை அப்படின்னா என்ன? படுக்கை. யாக்கை அப்படின்னா உடல். பிணித்து அப்படின்னா கட்டி. வாய்ந்த அப்படின்னா பயனுள்ள. பயனுள்ளங்கிறது எங்க சொல்றோம்? இனிதினுள் அடக்கி வாய்ந்த. அதாவது அறங்களை எல்லாம் திருந்திய அறத்தை யாவும் யாக்கையை பிணித்தென்று ஆக இனிதிலுள் அடக்கி வாய்ந்த அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு இந்த இது புரிஞ்சிருந்துச்சுன்னா ரீட் பண்ணுங்க. எதுவும் டவுட் இருந்தா க கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு அடுத்த செய்யுள பார்ப்போம். Thank you.